ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னோட வரலாறை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் வந்து இவ்வளவு நாளும் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணேன் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு வர்றேன். அதில் அந்த சாப்பாடு விஷயத்திலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இருக்குது. அதை இன்னைக்கு நம்ம தொடரில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஏழு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சாப்பாடு விஷயத்தில் மகிழ்ச்சியான தருணம் எந்த நேரத்தில் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விசேஷ தினங்கள். இப்போ நம்ம வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு பிறந்த நாள், திருமண நாள், ஒவ்வொரு நாளும், அதாவது மனைவிக்கு பிறந்த நாள், கணவருக்கு பிறந்த நாள், ரெண்டு பேருக்கும் சேர்ந்த திருமண நாள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்ல இப்போ வந்து எங்கள் ஹாஸ்டலில் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து அதை பிள்ளைங்களை நல்லா திருப்தியாக சாப்பிட வச்சு அவங்க கையினால் பரிமாறி சாப்பிட வைப்பாங்க. அதை வந்து நான் எங்கள் ஹாஸ்டலில் புக் பண்ணுறதுக்கு எப்படி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரில் வருவாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் ஹாஸ்டலுக்குள்ளே ஒரு நேரம் விளையாண்டுக்கிட்டு இருப்போம், ஒரு நேரம் சாப்பாடுக்கு இருப்போம், லைனில் உட்காந்துருப்போம். அதாவது சாப்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைனில் உட்காந்துருப்போம், விளையாண்டுக்கிட்டு இருப்போம். இந்த ரெண்டு நேரத்தில் தான் நாங்கள் வந்து வெளியிலே இருப்போம். மற்ற நேரங்களில் எல்லாமே ஹால்குள்ளே தான் இருப்போம். எல்லா நேரமும் வெளியில் விட மாட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து வெளியில் விளையாடுற நேரமோ வெளியில் இருக்கிற நேரத்துலையோ என்ன பண்ணுவாங்கன்னா கார் வரும் பார்த்துக்கோங்க. அந்த கார் வந்த உடனே எல்லா பிள்ளைங்களுமே என்ன விளையாட்டு விளையாண்டுருந்தாலும் பேசிக்கிட்டு இருந்தாலும் அப்படியே சடனாக திரும்பி பார்ப்போம். அந்த கார் வர்றது எங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல அந்த அந்த நிகழ்வு தான். அதாவது அவங்க கார் வந்தாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு உணவு கிடைக்க போகுது அப்படின்னு நாங்களே கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஒருத்தவங்க வந்து அவங்களே கையினால் பரிமாறி பிள்ளைங்க சாப்பிட்றத பார்த்து ஆனந்தப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து சாப்பாடை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. இப்படி ரெண்டு தருணம் ரெண்டு விதமாக அவங்க வந்து செய்வாங்க மக்கள் கொண்டு வந்து கொடுக்குறவங்க.
இதில் எங்களுக்கு எது ஆனந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது அவங்க கையினால் போடுறது எங்களுக்கு பிடிக்குமா, இல்லை அவங்க கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் அவங்க கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட போகிறோம், அது எங்களுக்கு பிடிக்குமா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் இந்த தடவை நீங்கள் என்னுடைய கதையை பார்த்துட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக சொல்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஓகேவா? அந்த மாதிரி சாப்பாடு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். அன்னைக்கு வந்து நல்ல சாப்பாடு அப்படின்ற ஒரு மன நிறைவோடு இருப்போம். ஆனால் அது எந்த விதமாக எங்களுக்கு பரிமாறினால் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறது கிடையாது. எட்டாவது பதிவில் தான் நான் அதை சொல்லுவேன். நீங்கள் கதை கேட்குறவங்க வந்து கதைன்னு சொல்லக்கூடாது, இது உண்மையான நிகழ்வு. இதை வந்து பார்க்குறவங்க நாங்கள் எதை எந்த மாதிரியான சாப்பாடை விரும்புவோம், அது எது எங்களுக்கு ஆனந்தத்தை ஆனந்தத்தை தரும்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு இதை கரெக்டாக சொல்கிறீங்கன்றதை நான் பார்ப்பேன். அதில் ரெண்டில் ஒன்று அது எனக்கு எங்களுக்கு வந்து எது மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றத நான் எட்டாவது பதிவில் தான் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் நான் சொல்கிறதா இல்லை. ஓகேங்களா? அது வந்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. ஒருத்தவங்க வந்து ஆயுத பூஜைக்கு வருவாங்க. ஒரு லாரி வரும். ஒரு லாரி ஃபுல்லாக வந்து பொரி பாக்கெட்டு கொடுப்பாங்க. பொரி பாக்கெட்னா சின்னது கிடையாது, நல்ல பெருசாக இருக்கும். நல்ல பெருசாக இருக்கும். அதில் வந்து கடலைப்பருப்பு, பொரிக்கடலை, என்ன என்ன போடுவாங்களோ, அவல், இந்த மாதிரி நிறைய போட்டு ஒரு பெரிய பாக்ஸு. அதையே நாங்கள் வந்து எப்படி நாலு அஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு கொண்டு வருவாங்க. அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு முன்னாடி, ஆயுத பூஜைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த லாரி வரும். அந்த லாரியவும் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருவோம். ஆஹா லாரி வந்துருச்சு அப்படின்னு. வரலை அப்படின்னா நாங்கள் அதை எதிர்பார்ப்போம். இந்த தடவை இன்னும் லாரியை காணோம் என்னல அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம் பார்த்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள. அந்த அளவுக்கு அந்த பொரிவை கொண்டு வர லாரியை நாங்கள் எதிர்பார்ப்போம்.
இது ஒன்றா. இன்னொன்று வந்து ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து சின்னதாக போச்சு அப்படின்னாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து புது ட்ரெஸ்ஸும் கொடுப்பாங்க. இது எல்லாமே நான் சொல்கிறது வந்து ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப ஹை லெவலில் இருக்கிறவங்க தான் வருவாங்க அங்கே வந்து. ஏன் அப்படி சொல்கிறோம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வர்றவங்க எல்லாருமே காரில் தான் வருவாங்க. எல்லாருமே காரில் தான் வருவாங்க. அந்த காம்பவுண்டு, ஹாஸ்டல் காம்பவுண்டுக்குள்ளே வர்றது, கார் வருது அப்படின்னா அது என்ன வருது ஏது வருது அப்படின்றதுக்குள்ள பிள்ளைங்க குதிப்பாங்க பாருங்க. அதில் ஒரு ஆனந்தம். அது உண்மையிலேயே பார்த்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அது புரியும். அந்த மாதிரி ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. கார் வந்துட்டா போதும், ஆஹா நமக்கு என்னமோ இன்னைக்கு கிடைக்க போகுது. ஒரு லாட்ரி சீட்டில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தவங்களுக்கு விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளோ ஆனந்தப்படுவாங்க. அதை விட பல மடங்கு நாங்கள் எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே ஆனந்தப்படுவோம். அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒயிட் கலர் கார் தான் மேக்சிமம் உள்ளே வரும். அது மாதிரி அவங்கள பார்த்தாலே நல்ல கலராகவும் நடிகர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க பார்த்துக்கோங்க. இது எல்லாமே எனக்குள்ள சிறு வயதில் நான் பார்த்து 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 வளர்ந்ததுனால அது மெமரிஸில் நல்லா எனக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நடக்கிற விஷயங்களை கூட நான் மறந்துடுறேன். அந்த மாதிரி சிறு வயதில் என்னை பாதித்த விஷயங்களாக இருக்கட்டும், என்னைய மகிழ்ச்சிப்படுத்தின விஷயங்களாக இருக்கட்டும், எனக்கு வந்து இன்னும் மறக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி மெமரிஸில் நல்லா பதிஞ்சிருச்சு. அது மாதிரி சாப்பாடாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், விளையாட்டு பொருட்கள் கூட வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. யார் கொடுப்பா அப்படின்னா நல்ல வசதியானவங்க, ரொம்ப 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 பணக்காரவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அந் அவங்க எல்லாருமே வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப கலராக இருப்பாங்க. எங்களுக்கு அவங்க பக்கத்தில் போய் நிற்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு நிறைய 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 ஆசைகள், அது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஆசைகள் இருக்கும். அவங்கள பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த அவங்க வந்து எப்படி வந்து உள்ளே வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னக்கூடியே வந்துடுவாங்க. இப்போ வந்து ஒரு டேட்டு, அவங்களுக்கு பிறந்த நாள் டேட்டு இல்லது அல்லது வெட்டிங் டே டேட் என்ன அப்படின்றத வந்து கரெக்டாக அவங்க சொல்லிட்டு போவாங்க.
எங்களோட தவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வில் எங்களோட தவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? எட்டாவது பகுதியில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் வந்து இடையில ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு ப்ளீஸ் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிலை நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எட்டாவது பகுதியில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் pon tamil story சேனலுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.